அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்கள் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வாசவி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமணப்படுத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். வாசவி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வாக்கு பலிதம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, அமானுஷ விஷயங்களில் ஆர்வம் ஈடுபாடு காட்டுவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எதை தொட்டாலும் தடை தாமதங்கள் இருக்குங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. ஆறாவது பாயிண்ட்டு, குழந்தை பிறப்பு தாமதமாகும். ஏழாவது பாயிண்ட்டு, சீக்கிரம் கிடச்சுன்னா குழந்தைக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, டாய்லெட் போகக்கூடிய ஆசனவாய் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்க தடைகள் இருக்கும். 11வது பாயிண்ட்டு, கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு இருக்குங்க. 12வது பாயிண்ட்டு, ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, உங்கள் கணவர் அவங்களால புரிஞ்சுக்கிடவே முடியாது. எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாரு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. 14வது பாயிண்ட்டு, கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை நம்பவே மாட்டார். 15வது பாயிண்ட்டு, லவ் மேரேஜ் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 16வது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. 17வது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. 18வது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உண்டு. 19வது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. 20வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாற மாட்டீங்க. 21வது பாயிண்ட், ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. 22வது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ணல ரொம்பவே விருப்பம் தெரிவிப்பீங்க. 23வது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. 24வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு கணவர் பக்கத்தில் அமைவார், இல்லைன்னா அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ள அமைவார். 25வது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. 27வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 28வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. 29வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 30வது பாயிண்ட், கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. 31வது பாயிண்ட், கூட இருக்கிறார்கள் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணங்கள்லாம் இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். 32வது பாயிண்ட், அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க. 33வது பாயிண்ட், கணவருக்கு வந்து பணத்தாசை ஆடம்பர ஆசை அதிகமாக இருக்கும். 34வது பாயிண்ட், உங்களுக்கு எப்போதும் பணம் குடும்பத்தின் மீது தான் சிந்தனைகள் இருக்கும். 35வது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அதிகாரம் பெண் அதிகார தோரணையில் பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க.
36வது பாயிண்ட் சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 37வது பாயிண்ட் அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்குங்க. 38வது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. 39வது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 40வது பாயிண்ட் கர்ப்பப்பை வீக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 41வது பாயிண்ட் உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 42வது பாயிண்ட் யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 43வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 44வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ சாபம் இருக்குதுங்க. குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்கும் அல்லது குலதெய்வம் இதுதானா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குங்க. 45வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 46வது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 47வது பாயிண்ட் வருமான உயர்வு உண்டு. 48வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் அப்பா வழியில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். உங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறந்து இறந்துச்சாலும் அது கன்னி தான், அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாடு A to Z வழிமுறைகள் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை வாங்கி அதன்படி பரிபூர்ணமாக கன்னி வழிபாடு அவசியம் செய்யணுங்க. 49வது பாயிண்ட் திருமணத்துக்கு அப்புறம் முன்னேற்றம் உண்டு. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் வாசவி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.